வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. நம்ம வந்து Shivaratri க்கு வரப்போகிற ஃபெஸ்டிவலுக்கு சிவனுக்கு ஏற்ற மாதிரி, அந்த விரதத்துக்கு ஏற்ற மாதிரி பலகாரங்கள் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் பேர் தான் பார்த்த மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு வாட்ச் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட், ஒரு காரம் பண்ண போகிறேன். அதுவுமே வந்து Shivaratri க்கு நம்ம சாமிக்கும் படைக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம், விரதம் இருந்து சாப்பிட்ற மாதிரி தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து அதுக்கு தேவையானது வந்து ஃபஸ்ட்டு வந்து மக்கானாவையும் அவலையும் வச்சு ஒரு பாயாசம் செய்ய போகிறேன். மக்கானா வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் வந்து நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது செய்யணும். அதனால தான் இந்த இது வந்து இதில் வந்து ஒரு பாயாசம் செஞ்சு போடுறேன். இப்போ வந்து நெய் விட்டுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நெய்யை விட்டுட்டு இதில் கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். இதை நல்லா கரு கரு கருன்னு இதை வறுத்துக்கலாம். இது ஒரு கொஞ்சம் மொரமொரப்பாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் இதை. இப்போது இது வறுத்தாச்சு, நல்லா மொரமொரப்பாக ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இது நம்ம செய்யும்போது நல்லா சூடாக இருக்குது, நல்லா மொரமொரான்னு இருக்குது. ரொம்ப சூடாக இருக்கிறதுனால செய்ய முடியல. இதை இதில் ஒரு இதில் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் ஆறட்டும். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய், இந்த பல்லு பல்லாக கீறின தேங்காவை இதில் பொரிச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. இதோடையே கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் இது வந்து பிஸ்தா, இது வந்து குக்கும்பர் சீட்ஸ், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம்தான், நட்ஸ் எல்லாம் நம்ம எல்லாமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால நம்மளுக்கு எதெல்லாம் இருக்கோ வீட்டில் அவைலபிளாக இருக்கோ நம்ம கொப்பரை இது வந்து தேங்காவை பீஸ் பீஸாக பண்ணி போடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் அது போட்டிருக்கேன். அது நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, பாயசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு தட்டில் எடுத்துடலாம். ஏற்கனவே நெய் இருக்குது, அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுட்டு இப்போ அவலை வந்து நாம் இதில் கொஞ்சமாக அவலையும் இதில் வறுத்துக்கலாம். நல்லா நெய்யில் இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ நம்ம இது தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ஒரு டம்ளர் பால், கொஞ்சம் கெட்டி பால்னால் இன்னும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணியும் விட்டுக்கலாம். இது பாலும் தண்ணியும் விட்டாச்சு. ஒரு செகண்ட் நல்லா கொதிக்கட்டும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் அவலை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு பாருங்கள், நெய் இல்லை பொரிச்ச அவல்ன்றதுனால நல்லாவும் வாசனையோடையும் இருக்கும். இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வெந்துடட்டும். நல்லா வெந்தாச்சு. இப்போது இதில் ஒரே ஒரு சின்ன பிஞ்சு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு எல்லோயிஷாக இருந்தால். அதுக்காக ஒரு பிஞ்ச் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா அவல் வந்து வெந்ததுக்கப்புறமா இந்த மக்கானாவை நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை கொஞ்சமாக, இது ஃபுல்லாக பொடிக்க வேண்டியதில்லை, இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று ரொம்ப அதிகமாக இந்த மாதிரி பொரித்து இதில் சேர்த்துடலாம். கையால் இது பண்ணால் போதும். இந்த மாதிரி இதில் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் வேக விட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் இதில் வேக விட்டுட்டு இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா ரெண்டுமே சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும், அது வெல்லம், நாட்டு சர்க்கரை, சுகர் எது வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இப்போ நாட்டு சர்க்கரையும் பொடிச்சு வச்ச சுகரும் சேர்க்க போகிறேன். இந்த இதில் வந்து இந்த பாலில் வந்து நாட்டு சர்க்கரையை சேர்க்கும்போது நம்ம கொதிக்க விட்டுட்டு சேர்க்கக்கூடாது, இல்லைன்னா ஒரு மாதிரி திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு கொதி நல்லா வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து நாட்டு சர்க்கரையும் சுகரையும் சேர்க்க போகிறேன். சுகர் நல்லா மாவு மாதிரி பண்ணி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அது வந்து இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, போட்ட உடனே கரைஞ்சிரும். இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுருக்கேன் சுகர், அதனால் போட்ட அடுத்த செகண்ட் கரைஞ்சிடும். அதே மாதிரி நாட்டு சர்க்கரையும் இங்கே வச்சுருக்கிறதுனால நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கூட நம்ம இதை வந்து சேர்க்கலாம், சட்டுன்னு கரைஞ்சிடும். வெல்லம்னா கொஞ்சம் கல் இருந்தால் இருக்கும், அதை வந்து நம்ம இதில் வந்து வடிகட்டி போடணும். அதனால் நாட்டு சர்க்கரைன்னா உங்களுக்கு எந்த கல்லும் இல்லாமல் சுத்தமாக இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரையும் சுகரையும் இதில் சேர்த்துடலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சாச்சு. இப்போ இந்த சமயத்தில் என்ன பண்ணணும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கூட்டி குறைச்சி நம்ம பாருங்கள், நிறைய நாட்டு சர்க்கரை, ஒரு அரை கப் நாட்டு சர்க்கரை, ஒரு 3 டீஸ்பூன் சுகர் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். ரெண்டும் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ சேர்த்துருக்கேன். ஏன்னா கரைஞ்சிடும் இது. நாட்டு சர்க்கரை அந்த சூடுலேயே கரைஞ்சிடும். உங்களுக்கே தெரியும், அது வந்து சில சமயத்தில் ஒரு மாதிரி பால் திரிஞ்ச மாதிரி ஆயிடுது நல்லா கொதிக்கும் போது. அதனால் ஆஃப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சுகர் தூளும் சேர்த்தாச்சு. இப்போது லாஸ்ட்டாக இதில் சர்வ் பண்ணிவிட்டு பாருங்க, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயசம், ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். அவலும் இதுவும் சேர்ந்தது ரொம்ப சூப்பரான ஒரு நாளை மக்கானா வந்து உடம்புக்கு நல்லதுன்னு இப்போ எல்லாம் குழந்தைங்களுக்கு எல்லாமே கூட ஃப்ரை பண்ணி தராங்க. நம்ம பெரியவங்களும் இதை வந்து சாப்பிட்லாம். இதில் வந்து நம்ம நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். இதில் எல்லாமே ஒரு மக்கானா அவல் சேர்ந்த ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இது வந்து நாளைக்கு எடுத்துக்கலாம். அதாவது Shivaratri அன்னைக்கு கண்டிப்பாக சிவனுக்கு வைக்கலாம், எடுத்துக்கலாம். மக்கானா தாமரை வந்து ரொம்பவே நல்ல ஒரு மலர், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விதைகள் தான் இது. சூப்பரான பாயசம் ரெடி. இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்ததாக ஒரு நல்ல ஒரு காரம் ஒரு பலகாரம் பார்க்கலாம். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு கார பலகாரம் பார்க்கலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக செய்ய போகிறது இப்போ பார்க்கலாம். ஜவ்வரிசி வடை செய்ய போகிறோம். இது வந்து 2 மணி நேரம் ஆச்சு. நல்லா கழுவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற போட்டு வைக்கணும். இது பாருங்கள், நல்லா இது வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதை வந்து நல்லா வடிகட்டிட்டு வந்துடலாம். ஜவ்வரிசி வடைக்கு ஜவ்வரிசி ஊற போட்டு வச்சுருக்கோம் 2 மணி நேரம். அது வந்து இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இது நல்லா சாஃப்டாக இதான் மாவு மாதிரி இதை பிரிஞ்சிட்டு வருது. இந்த அளவுக்கு நல்லா ஊறிருக்கு. இப்போ இது கூட பொட்டேட்டோ ஒரு நல்ல ஒரு அளவுக்கு இந்த சைஸில் சுமார் சைஸில் 2 பொட்டேட்டோவை வேக வச்சு மசிச்சிருக்கேன். இப்போ வந்து இதை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் தான் நான் இந்த கப்பில் தான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அது ஊறினதுனால அவ்வளோ இருக்குது. இதே கப்பில் ஃபுல்லாக ஆகிற அளவுக்கு நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நெருக்கி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், போதும். அதுக்கப்புறமா இதில் என்ன மெயின்னாக்கா, இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு சேர்க்கணும். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் புழிஞ்சு இதில் வந்து சேர்த்துடணும். இது வந்து சப்புன்னு இருக்குன்றதுனால கொஞ்சம் ஒரு லெமன் நல்லா புழிஞ்சு இதில் சேர்த்துடலாம். லெமன் புழிஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது கூட விரதத்துக்கு ஏற்ற ஒரு பலகாரம் தான். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா நல்லா ஒரு வடைக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கு, ஜவ்வரிசி, உப்பு எல்லாம், பச்சை மிளகா, லெமன் எல்லாம் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். சூப்பராக நல்லா அந்த உருளைக்கிழங்கும் அதுவும் சேர்த்ததுனால நல்லா ஒரு பைண்டிங், அரிசி மாவும் கொஞ்சம் சேர்த்ததுனால இது நல்லா இது மாதிரி பண்ணி நம்ம இதை வந்து எண்ணெயில் போட வேண்டியது தான். எண்ணெய் அதுக்குள்ளே எண்ணெய் இதெல்லாம் மாவு பிசையறதுக்குள்ளே நம்ம எண்ணெயை காய வச்சிட்டோம்னாக்க சூப்பரான ஒரு 4 நாளாக 5 5 போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இன்னும் நிறைய வைக்கலாம். ஆனால் நம்ம இது பண்ணுறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்டது வந்து நல்லா பொரிஞ்சிடும். அதனால நம்ம கொஞ்சம் உருளைக்கிழங்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி லெமன் புழிஞ்சது வந்து நல்ல ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க நாளைக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் லைட்டாக வெந்த உடனே நம்ம திருப்பி போடலாம். அதை போட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். கொஞ்சம் வேக டைம் எடுக்கும், ஏன்னாக்கா உள்ளே நல்லா மாவெல்லாம் நல்லா வேகணும். அதனால் நம்ம வந்து பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து இதில் போட்டுக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம எல்லாத்தையும் வடைகளாக போட்டு இப்போ எடுக்கலாம். இன்றைக்கி ஜவ்வரிசி வடையும் மக்கானாவும் அவலும் சேர்த்து செஞ்ச பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்குது. இது வந்து நாட்டு சர்க்கரையும் சுகரும் சேர்த்து அருமையாக செஞ்சுருக்கக்கூடிய ஒரு பாயசம். அதே மாதிரி ஜவ்வரிசி வடையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இவ்வளோ உடச்சி பார்க்கும்போது நல்லா கருகருன்னு நல்லா சவுண்டு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஜவ்வரிசி வடை வந்து கடவுளுக்கு வைக்கக்கூடிய ஒரு நல்ல பதார்த்தம் தான். அதே மாதிரி மக்கானாவும் அவலும் சேர்த்து செஞ்சதுமே கடவுளுக்கு வைக்கலாம். இதில் வந்து நேற்று அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாமே வந்து சாமிக்கு வைக்கக்கூடியது தான். இதுவுமே வைக்கலாம். எது வேணால் நீங்கள் இதில் வந்து எது ஈஸியாக உங்களால் செய்ய முடியுதோ, எது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்ய முடியுதோ அதை செஞ்சு கண்டிப்பாக கடவுளுக்கு வச்சு படைச்சி கடவுளோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங்.